குருச்சரணம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போது கோயிலுக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக, இது வந்து அமராவதி ஆறும் சண்முக நதி ஆறும் வந்து கூடுற இடம். இதுக்கு பேர் கூடுதுறைன்னு சொல்லுவாங்க இந்த இடம். ரைட் சைடில் வந்து சண்முக நதி வரும். இந்த லெஃப்ட் சைடு வந்து பாருங்கள், இங்கே ஒரு தண்ணி டேங்க் இருக்கும். இந்த சைடு இருக்கிறது வந்து சண்முக நதி, லெஃப்ட் சைடில் இருக்கிறது அமராவதி ஆறு. ரெண்டும் கூடுற இடம் தான் இது, கூடுதுறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நாங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்க மக்கள் எல்லாருமே கோயிலுக்கு அங்கே தீர்த்தம் எடுத்துகிட்டு போகணும்னா இங்கே வந்து ஆம்னி வேனில் அந்த டெம்போவில வந்து இங்கே பக்கத்தில் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு ஊற்றுவாங்க. இது ரொம்ப விசேஷமான இடம். அதனால் நாங்களும் மாரியம்மன் கோயிலுக்கு தீர்த்தம் எடுக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தோம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு, இது வந்து நாணல்னு சொல்லுவாங்க. நாணலும் வேப்பந்தழையும் வச்சுட்டு கொண்டு போகணும். இங்கே தீர்த்தம் கொண்டு போனால் நல்லதுன்னு சொல்லிட்டு வந்தோம். அலங்கியத்தில் வந்து இது ரொம்ப சிறப்பு. இது எங்கள் ஊருக்கு ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன் இந்த கூடுதுறை இருக்கிறது. அப்புறம் வந்து இங்கே தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் ஊற்றுனா நல்லதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். அடுத்து வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வண்டியிலேயே டூ வீலர்லேயே வந்துட்டோம். பக்கத்தில் ஆற்றுப்பாலம் இருக்குது, அப்படியே பக்கத்தில் வந்துட்டு இதை வந்து அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் தாராபுரம். இங்கே தான் வந்து இது வந்து என்ட்ரன்ஸு. இங்கே வந்து நல்லா தீர்த்தம் ஊற்றிட்டு நோம்புக்கு வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குது. செவ்வாய் புதன் நோம்பு. எல்லோரும் வாங்க. அதனால இப்போ வந்து சண்டே ஓடு வச்சிட்டாங்க, பூவோடு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கம்பத்தில் தீர்த்தம் ஊற்ற முடியாதுன்ட்டு எல்லோரும் வளையல் வச்சாங்க. மஞ்சக்கயிறு பூ அதெல்லாம் கொண்டு வந்து கம்பத்துக்கு தீர்த்தம் ஊற்றிட்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே தீர்த்தம் ஊற்றிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. அப்புறம் உள்ளே போனால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. போன டைம் வந்ததை விட இந்த டைம் வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. சண்டே லீவுங்கிறனாலையும் கூட்டமாக இருந்துச்சு அன்றைக்கி. அப்புறம் கடைகளை போட்டிருந்தாங்க, எல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டோம். சாமி அலங்காரம் செம்மையாக இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு போனோடனே கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கூட்டம் லைட்டாக கம்மியாக ஆக அப்புறம் கொஞ்சம் நல்லா வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடச்சிது எங்களுக்கு, ஃப்ரீயாக இருந்துச்சு. பார்த்துட்டு நல்லா சாமி மாரியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் வாங்க, பக்கத்தில் ஊரில் யாராவது இருந்தீங்கன்னா மாரியம்மனை கும்பிட்டுக்கோங்க. நீங்களும் வாங்க கோயிலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் 2 நாள் வீடியோ போட முடியல, வியூவர்ஸ் வேறு கம்மியாயிட்டே வந்துச்சு. சரி, அதனால் இன்றைக்கி இது போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.